அடுத்ததாக பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தலைவராக இனி நானே செயல்படுவேன் என்று Ramadoss அறிவிச்சிருக்கார். தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு செயல் தலைவர் பொறுப்பை Anbumaniக்காக உருவாக்கியிருக்கிறார் Ramadoss. என்ன நகர்த்தல்கள், இந்த காய் நகர்த்தல்களுக்கு பின்னணி என்ன?
இல்ல, அதாவது திரு Anbumani Ramadoss அவர்களுக்கும் திரு Ramadoss அவர்களுக்குமான அந்த கருத்து மோதல்கள், அவர்களுக்கு இருக்க இடையே இருக்கின்ற அரசியல் அந்த இடைவெளி, இதெல்லாம் ஏற்கனவே நாம் பார்த்ததுதான். கடந்த டிசம்பர் மாதத்தில் பாமகவினுடைய சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் இருவரும் எப்படி மோதிக்கொண்டார்கள் என்பதையெல்லாம் நாம் ரொம்ப வெளிப்படையாக பார்த்தோம். இது வந்து Anbumani Ramadoss அவர்களுக்கு கட்சி தலைவர் பதவி கொடுக்கப்பட்டு இன்னும் மூன்று ஆண்டுகள் கூட முடியவில்லை. அவருடைய செயல்பாடுகளில் அவருக்கு பெரிய ஒரு திருப்தி இல்லை என்பதை தான் இது காட்டுகிறது. அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கின்ற அந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வெளிப்படையாக வெளியில வந்து இப்ப வந்து அந்த தலைவர் பதவியை இவர் எடுத்துக்கொள்வது கிட்டத்தட்ட முப்பது வருடத்தில் இதுதான் முதன் முறைன்னு நினைக்கிறேன். ஆஹ் சோ அதனால வந்து பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை போன்ற விஷயங்கள்ல இனிமேல் வந்து என்னுடைய கருத்து தான் பெரும்பான்மையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை திரு Ramadoss ஆணித்தரமாக சொல்வதாக தான் நான் பார்க்கிறேன். இது வந்து அசர்ட்டிங் அஸ் அத்தாரிட்டி, நான் தான் கட்சி, பாமக அப்படிங்கிற கட்சி என்னால் உருவாக்கப்பட்டது, அந்த கட்சியினுடைய தலைவராக யார் இருந்தாலும் சரி முடிவுகளை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு அவர் அன்னைக்கும் தெளிவா சொன்னாரு. இன்னைக்கு அந்த தலைவர் பதவியை அவரே எடுத்துக்கொள்வதை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், கம்ப்ளீட் ரீஅசர்ஷன் ஆஃப் அத்தாரிட்டி, என்னை மீறி இந்த கட்சியில் எதுவும் நடக்காது அப்படிங்கிறத.
இதனுடைய எண்ட் ரிசல்ட் திரு சிவப்பிரியன், இதனுடைய எண்ட் ரிசல்ட் கூட்டணியை மறுபரிசீலனை செய்யக்கூடிய முடிவை பாமக எடுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதை
இல்ல, நிச்சயமாக அதிமுகவுடனான கூட்டணிக்கு அதிமு பாஜக சாரி அதிமுகவுடனான கூட்டணிக்கு பாமக தயாராகுவதாகவும் இதை நாம் எடுத்துக்கொள்வோம்.
இல்ல தற்காலிகமாக மாநிலங்களவை பதவிக்காலம் Anbumani அவர்களுக்கு முடிய இருக்கு, அதன் காரணமா தற்காலிகமா இந்த நெகோசியேஷன் டேபிளுக்கு அதிமுகவை வர வைப்பதற்கான முயற்சியா பார்க்கலாமா?
இல்ல இல்ல எதா இருந்தாலும் சரி அதிமுகவுடன் கூட்டணி போக வேண்டும் என்பதுதான் திரு Ramadoss அவர்களுடைய விருப்பமாக கடந்த ரொம்ப காலமாகவே இருந்து வருகிறது. அதுல ஒன்றும் எந்த ஒரு பெரிய மாற்று பெரிய அதுல கண்டுபிடிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அவருக்கு வந்து இந்த திராவிட கட்சிகளோடு நாம் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் திரு Ramadoss அவர்கள் இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஸோ அப்படி இருக்கின்ற அந்த பட்சத்தில் அந்த தலைவர் பதவியையும் அவரே எடுத்துக்கொண்டு ஸோ அதற்கேற்றார் போல் இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன மாதிரியான வியூகங்களை வகுக்க வேண்டும். ஏன்னால் பாமகவுக்கு வந்து இப்ப ஐந்து உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தி ஒண்ணுல ஒரு உறுப்பினர் கூட அவங்களுக்கு இல்லை. ஸோ இருபத்தாறுல மீண்டும் அதே போன்று நடந்து விடக்கூடாது என்பதில் திரு Ramadoss அவர்கள் கவனமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
இப்ப அமித்ஷாவுடைய வருகை இன்னைக்கு இருக்கு. அமித்ஷாவுடைய வருகைக்கு முன்னதாக கூட்டணியை இறுதி செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு பாமக இருக்கும் அல்ல மற்ற கட்சிகள் இருக்கும் அப்படின்னு பேசப்பட்ட நிலையில யாருக்கும் ஃப்ரீ அண்ட் கிடையாது, என்னுடைய டிசிஷன் தான் ஃபைனல், பாஜக நினைக்கக்கூடிய வியூகத்திற்கெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு Ramadoss இந்த நகர்வு காட்டுதா?
இல்ல, திரு Ramadoss அவர்களை பொறுத்தவரையில் அவர் வந்து அவர் கட்சிக்கான நிலைப்பாடை எடுக்கிறார். அதிமுகவுக்கும் பாமகவுக்குமான உறவு வந்தால் அது வந்து ரெண்டு கட்சிக்குமே நன்றாக இருக்கும், ரெண்டு கட்சிக்கும் எலக்டோரலி பெனிஃபிட் ஆகும் அப்படிங்கிறத அவர் நம்புறாரு. இப்ப எல்லாமே அப்படி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்தால் இருவருமே ஒன்னாக தான் ஒன்னா தானே கண்டெஸ்ட் பண்ண போறாங்க எலெக்ஷன்ல. சோ அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இருப்பதற்கு பாமகவுக்கு எந்த தயக்கமும் இருக்காது. தமிழ்நாட்டில் என்னதான் அமித்ஷா அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட இந்த கூட்டணியினுடைய தலைவர் தமிழ்நாட்டில் யார்? அதிமுக தான். இந்த கூட்டணியினோட முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தானே இவங்க முன்மொழிய போறாங்க, வேற யாரும் முன்மொழிய போதில்லை. சோ இது வந்து பாமகவுக்கும் அதிமுகவுக்குமான அந்த உறவை வலுப்படுத்துவதற்கான முடிவாக நான் பாக்குறேனே தவிர இதுல பாஜக வந்து பெரிய ரோல் கிடையாது. அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து அவங்க வந்து ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூடா நாங்க தான் எல்லாத்தையும் நடத்தணும்னு காமிக்கணும்ன்ற அந்த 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 ஒரு பாலிடிக்ஸ் ஆப்டிக்ஸ்க்காக தான் பண்றாங்களே தவிர அவங்களுக்கான பெரிய ஒரு ரோல் வந்து அசம்பிளி.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு சிவப்பிரியன்.